ரிவ்யூவர்ஸால தான் வந்து படங்கள் வந்து ஃபிளாப் ஆகுது அப்படின்னு சொல்றீங்க. அப்ப இந்த மாதிரி ப்ளூ சட்டை மாறன், பிரசாந்த் இவங்கள மாதிரி படம் ரிவ்யூ பண்றவங்களால தான் படம் வந்து ஃபிளாப் ஆகுதா?
இல்லை, அவங்க வந்து ஃப்ளாப்புக்கு மட்டும் சொல்றது இல்லை, ஹிட்டுக்கும் வந்து சொல்றாங்க. அவங்க சொல்லி நிறைய படங்கள் ஹிட் ஆனதே இருக்கு. ஆனால் நான் என்ன அவங்களுக்கு சொல்றேன்னா, நீங்க வந்து படத்தை ரிவ்யூ பண்றீங்க, ஒரு பாதி நல்லதை சொல்றேன் பாதி கெட்டதை சொல்றேன்னு சொல்லிட்டு ஒரு முக்கால்வாசி நீங்க அதையே சொல்லிடுறீங்க. ஆனால் ஒரு படத்துல ஒர்க் பண்ண ஒரு மியூசிஷியனை பத்தி நீங்க பேசுறதில்ல, ஒரு ஃபைட்டரை பத்தி நீங்க பேசுறதில்ல, ஒரு காஸ்டியூமரை பத்தி நீங்க பேசுறதில்ல. வந்தான் போனான் அடிச்சான், ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ரிவ்யூ கிடையாது. அன்னைக்கு வந்து சன் டிவிலையோ இல்லை ஒரு மற்ற சேனல்லையோ வந்து ஒரு கோட் போட்டு கால் மேலே கால் போட்டு ஒரு ரிவ்யூ சொன்னான். அன்னைக்கு அந்த ரிவ்யூக்கு வந்து ஒரு வரவேற்பு இருந்தது. ஏன்னா அவன் வந்து சொல்லும்போது இந்த படத்தோட டைட்டில் இது, இந்த படத்தோட ப்ரொடியூசர் இவர், இந்த படத்தோட டைரக்டர் இவர், இவங்க இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நடிகர்கள்லாம் நடிச்சிருக்காங்க, இவரோட நடிப்பு நல்லா இருந்தது, அந்த மாதிரி ஒரு 20 நிமிஷம் படத்தை பத்தி பேசி படத்துல உள்ள டெக்னீஷியன்ஸை பத்தி பேசினாங்க. இன்னைக்கு படத்தோட டெக்னீஷியன்ஸை பத்தி பேசுறதுக்கு யாருமே கிடையாது. என்னமோ படத்தை நம்ம வாய்க்கு வந்ததை சொல்லணும்னு யாருமே சொல்லக்கூடாது. ஏன்னா அதுக்கான உழைப்புகள் வந்து மிக நிறைய இருக்கு. நீங்க ரிவ்யூ பண்ணுங்க, நீங்க தப்பா கூட சொல்லுங்க, உங்களுக்கு பிடிக்க உங்க மனசுல தோணுதை சொல்லுங்க. ஆனா படத்தோட டெக்னீஷியன்ஸை பத்தி நீங்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க ரிவ்யூ என்ன வேணா சொல்லுங்க.